விஜய் டிவியில் சின்னத்திரை நடிகராக வலம் வந்தவர் RoboShankar. கலக்கப்போவது யார் மூலம் அறிமுகமானவர் இவர். சின்னத்திரையிலிருந்து வெள்ளித்திரையில் தோன்றி தனது மிமிக்ரி மூலம் மக்களிடம் இடம் பிடித்தார். இவரை கடந்து இவரது மகளும் பிகில் படம் மூலம் பொதுவெளியில் தெரிய வந்தார். அண்மையில் இவரின் மகள் இந்திரஜாவின் திருமணம் திருவிழா போல ஒரு வாரம் அசத்தலாக நடந்தது. எங்கு பார்த்தாலும் சமூக வலைதள பக்கத்தில் RoboShankar புகைப்படம் தான் வைரலானது. இதற்கிடையில் ரோபோ சங்கருக்கு உடல்நிலை காரணமாக மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தார். இதனால் சினிமாவில் வாய்ப்பு மறுக்கப்பட்டு வந்தது. சமீபத்தில் இந்திரஜாவின் வளைகாப்பு விழாவும் விமர்சையாக நடந்தது. அந்த விழாவிலும் சின்னத்திரை வெள்ளித்திரை பிரபலங்கள் கலந்து கொண்டனர். தற்போது இந்திரஜாவிற்கு ஆண் குழந்தை பிறந்துள்ளது. அந்த குழந்தைக்கு கமல்ஹாசன் நட்சத்திரன் என பெயர் வைத்தார். அதைத் தொடர்ந்து இந்திரஜா தனது குழந்தையை விதவிதமாக அலங்கரித்து போட்டோ ஷூட் எடுத்து இணையத்தில் பதிவிட்டு வருகிறார். அண்மையில் குழந்தையின் நூறாவது நாளை பெரிய நட்சத்திர ஹோட்டலில் கேக் வெட்டி குடும்பத்தோடு கொண்டாடியிருந்தனர். இந்த வீடியோ மற்றும் போட்டோக்களை எல்லாம் பார்த்து கடுப்பான BlueSattaiMaran தனது எக்ஸ் தள பக்கத்தில் ரோபோ சங்கரை கடுமையாக விமர்சித்துள்ளார். அதில், போதும் RoboShankar, உங்க இம்சை தாங்கல, கதறும் மக்கள். விஜய் டிவியில் மிமிக்ரி செய்து பெயர் வாங்கினார் RoboShankar. ஆனால் தனித்துவமாக காமெடி செய்ய தெரியாதவர். தப்பு தப்பாக ஆங்கிலம் பேசுவது போல் நடிப்பதே காமெடி என நம்பி பல படங்களில் மொக்கை போட்டார். காலையில கோழி கூவுற காமெடி ஒன்றுதான் இவருக்கான ஒரே அடையாளம். அதன் பிறகு யூடியூப் சேனல்கள் இவரை மொத்தமாக லீசுக்கு எடுத்து விட்டன. மருமகன் உட்பட குடும்பத்தினர் அனைவரும் அனைத்து வீடியோக்களிலும் தோன்றினர். கல்யாணம், வளைகாப்பு, ஷாப்பிங் என இருபத்து நான்கு மணி நேரமும் இவர்களின் ஒவ்வொரு அசைவையும் வீடியோவாக போட்டு அறுக்கிறார்கள். எந்த புதுப்படம் வந்தாலும் அதன் செலிபிரிட்டி ஷோவுக்கு மொத்த குடும்பத்துடன் ஆஜராகி விடுகிறார். தற்போது இவர் தாத்தா ஆன பிறகும் இவரது பேரனை வைத்து வீடியோ போடுகிறார்கள். ஒவ்வொரு வீடியோவுக்கும் கணிசமான தொகை பெறுவதாக கூறப்படுகிறது. பணம் வருவது என்பதற்காக இருபத்தி நான்கு மணி நேரமும் உங்கள் குடும்பத்தின் சாதாரண நிகழ்வுகளை கூட வீடியோவாக காட்டுவது கூச்சமாக இல்லையா? தயவு செய்து உங்கள் பேரனையாவது இந்த போலி வெளிச்சத்திலிருந்து விலக்கி வையுங்கள். செலிபிரிட்டி என்னும் பெயரில் உங்களை பீடித்துள்ள இந்த பப்ளிசிட்டி மோகம் எரிச்சலை மட்டும் தருவதாக பலர் கூறுகிறார்கள். தாத்தா ஆன பிறகும் திருந்தாவிட்டால் ஒன்றும் சொல்வதற்கில்லை என பதிவிட்டுள்ளார். இந்த பதிவு பற்றி சிலர் BlueSattaiMaran ஐ விமர்சித்து வந்தாலும் RoboShankar இப்படி செய்வது சரியில்லை என்றும் RoboShankar பணத்திற்காக இப்படி செய்வதை வெளிப்படையாக சொல்ல தகுதி வேண்டும் என மாறனுக்கு ஆதரவாக சிலர் கருத்துக்களை தெரிவிக்கின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.